Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஓய்வு பெற்ற முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் விமர்சகருமான திரு பாலச்சந்தர் ஐஏஎஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி. வணக்கம்
சார். இப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாஜகவுக்கு கவுண்ட் டவுன் தொடங்கிடுச்சு அப்படின்னு ட்வீட் பண்ணியிருக்காரு. குறிப்பாக வட மாநிலங்கள்ல எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பின்படி நிறைய குமுறல்கள் மக்கள் மத்தியில இருக்கு. குறிப்பாக வேலை வாய்ப்பின்மை, சாப்பாடு விஷயத்துல இப்படி எண்ணற்ற விஷயங்களை குறிப்பிட்டு மக்கள் வந்து அவங்களுடைய குறைகளா சொல்லியிருக்காங்க. அது கருத்து கணிப்புகளா வெளியாயிருக்கு. இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது பாஜகவினுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அவர்களுக்கு முடிவு காலம் நெருங்கிடுச்சு அப்படின்னு ஸ்டாலின் சொல்றாரு. நீங்க எப்படி அவர் சொல்ற விஷயத்த பார்க்கிறீங்க?
ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாஜகவுக்கு இருந்த ஆதரவான நிலைமை இன்னைக்கு கிடையாது அப்படிங்கிறது உண்மைதான், அதுல சந்தேகம் கிடையாது. நான் முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன், இந்த ஊழல் இதெல்லாம் பத்தி சொல்லலாம் பாசிங் ஃபேஸா, மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை சொன்னா தான் மக்கள் வந்து உணர்வாங்கன்னு. இன்னைக்கு அதை வந்து இந்தியா கூட்டணி ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. உலகத்துல உள்ள இளைஞர்கள், வேலையில்லாத இளைஞர்கள்ல எழுபத்தி நாலு விழுக்காடு இந்தியாவில் மட்டும் இருக்காங்கன்னு சொல்லி ஐஎல்ஓ வந்து ஒரு ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இங்க வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு, அது உண்மைதான். அதுக்கப்புறம் விலைவாசி கடுமையாக உயர்ந்திருக்கிறதுனால மிடில் கிளாஸா இருந்தவங்க புவர் புவர் ஸ்டேஜ் ஸ்டேஜுக்கு போயிருக்காங்க, புவர் ஸ்டேஜில் இருந்தவங்க டெஸ்டிடியூட் ஸ்டேஜுக்கு போயிருக்காங்க. இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்கிறதுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதைத்தான் திரு ஸ்டாலின் அவர்கள் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
இது இந்த பிரச்சாரங்கள் மக்கள் மத்தியில் எடுபடுதுன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை சொல்வதன் மூலமாக மக்கள் அதை கவனிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டில் கவனிக்கிறாங்க, கர்நாடகாவில் கவனிக்கிறாங்க, கேரளாவில் கவனிக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். வடநாட்டில் வந்து என்ன இது ஒரு மயக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்களா பாஜகவினர், அல்லது மக்கள் வந்து விழிப்பு பெற ஆரம்பித்து விட்டார்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் கேள்விப்பட்ட மட்டும் வடநாட்டில் கேட்கும் பொழுதெல்லாம் அவங்க இதுதான் சொல்றாங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்த சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு பாஜக கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்போ துருவ் ரதேன்னு சொல்லக்கூடிய, நீங்க இப்ப நீங்க சொன்ன சில விஷயங்களை தான் வந்து துருவ் ரதேன்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூபர், அவரு இப்போ அண்மை காலமாக ரொம்ப ஃபேமஸ் ஆயிருக்காரு. அவருடைய கருத்துக்கள் மிக பெரிய அளவுக்கு சமூக வலைதளங்கள்ல பகிரப்படுது. அவர் சொல்றாரு, மூளைச்சலவை செய்திருக்காங்க மக்களை, ஆனால் அதுல இருந்து மீட்டு கொண்டு வர வேண்டிய வேலையை வந்து ஊடகங்கள் செய்ய மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஊடகங்கள் இன்னமும் வட மாநிலத்துல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய அவங்களுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தோற்கடிக்க முடியாதவர் மோடின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் ஊடகங்கள் அவர் பக்கம் சார்ந்திருக்கிற ஒரு அவலம் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊடகங்கள் இதில் வந்து மாறுதல் தெரியுது, கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் தெரியுது. அதனால அவர் துருவ் சொன்னது கரெக்டு தான். சமூக ஊடக தளத்தின் மூலமாகத்தான் மக்களை சென்றடைய வேண்டியிருக்கிறது. ஆனால் சமூக ஊடக தளத்தின் மூலம் எத்தனை விழுக்காடு மக்களை சந்திப்பீர்கள், எத்தனை பேர் அதை பார்க்குறாங்கிறது முக்கியம். அதனால உண்மையில செய்ய வேண்டியது என்னன்னா, தெருமுனை கூட்டங்களும் திண்ணை பிரச்சாரங்களும் செய்யப்பட வேண்டும். அதுதான் முக்கியம்.
ஏற்கனவே இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா பிரதமர் மோடி ஏழு முறை பிரச்சாரத்துக்கு வந்துட்டாரு. ஜே பி நட்டா தொடங்கி ராஜ்நாத் சிங், ஸ்மிருதி இரானி இப்படி போன்ற முன்னணி தலைவர்கள்லாம் தமிழக வந்து தமிழகத்துக்கு வந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ இவர்களையெல்லாம் ஏற்படுத்தாத ஒரு தாக்கத்தை தமிழ்நாட்டுல ராகுல் காந்தி ஏற்படுத்தி விடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்றைக்கு ராகுல் காந்தி வருவதை பலரும் பகிர்வதை பார்க்க பார்க்கிறோம். நீங்க எப்படி ராகுல் காந்தியுடைய வருகையை பார்க்கறீங்க?
நீங்க ராஜ்நாத் சிங்குடைய கூட்டத்தை பார்த்தீங்க, நட்டாவுடைய கூட்டத்தை பார்த்தீங்க, எத்தனை சேர் காலியா இருந்ததுன்னு பார்த்தீங்களா? நேர்மையான முறையில பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். கோயம்புத்தூர்ல வந்து இவர் வந்து ரோட் ஷோ நடத்தினார் பிரைம் மினிஸ்டர். ஃபர்ஸ்ட் ரோவை தவிர ஆட்கள் இருந்தாங்களா? அப்ப பிஜேபிக்கு எங்க சப்போர்ட் பேஸ் இருக்கு? நான் திரு மோடி அவர்கள் மேல எனக்கு ரொம்ப பெரிய மரியாதை என்னன்னா, இவ்வளவு வலுவில்லாத ஒரு கட்சி, வலுவில்லாத ஒரு மாநிலத்துல கூட விடாமுயற்சியா தொடர்ந்து வர்றாரு. பல பேர் இப்படி செய்ய மாட்டாங்க, ஜெயிக்கிற இடத்துக்கு மட்டும் போவாங்க. அதுல திரு மோடி அவர்களை கண்டிப்பா பாராட்டணும். ஆனா அதே சமயம் உண்மை நிலையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க பிஜேபி வந்து இங்க வெல்லுகின்ற அளவிற்கு இவர்கள் வளரவில்லை, வளரவும் முடியாது. இன்னைக்கு பாருங்க, இவங்க நிர்மலா சீதாராமன் தனிப்பட்ட முறையில் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. டிஎம்கே உடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை பத்தி அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது வந்து தேர்தல் கமிஷன் அவங்களை இனிமேல் பிரச்சாரத்துக்கே போகக்கூடாதுன்னு தடை விதிக்கணும், அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. இப்படி கீழ்த்தரமான வெளியில பிரச்சாரம் பண்றதுங்கிறது வந்து எந்த அளவுல சரியா இருக்கு? இதெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா? ராகுல் காந்தி தன் கண்ணியத்தை இழந்து ஒரு தரமாவது பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஃபோர்ஸஸ் ஆஃப் டெஸ்ட்ரக்ஷன், தீய சக்திகள் ஒழிக்கப்பட வேண்டும் சொல்லி இந்தியில் வந்து சொன்னார். உடனே ஒரு பிரதம மந்திரி வந்து சக்தி சக்தி உபாசனையில் வளர்ந்தவர்கள் நாம், அந்த சக்தியையே அவமதித்து விட்டார். இது என்ன, இது கீழ்த்தரமான ஒரு விளையாட்டு. அதுக்கு இவர் ராஜ ராகுல் காந்தி வந்து கவலையே படல. நான் என்ன சொன்னாலும் இது மாதிரி தாங்க மிஸ்இன்டர்பிரேட் பண்ணிட்டு இருப்பாரு, அது ஒரு வழக்கமாகவே போச்சுட்டு போயிட்டார், கடந்து போயிட்டார். அதனால இவங்களுக்கு வந்து இன்னைக்கு பேசுறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேனாங்க, விவசாயிகள் வருமானத்தை ரெட்டிப்பாக்க வேணாங்க, ஒவ்வொருத்தர் பேங்க் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்ச ரூபா போடுவேனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதை பத்தி வாயவே திறக்கல. எதிர்கட்சிகள் செய்த தப்பு அந்நியாருமே திரும்ப திரும்ப அவங்க கேட்டிருக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல முதல்வர் திரும்ப திரும்ப கேட்கிறாரு. இது வரைக்கும் என்னாச்சுன்னா, இவங்க வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவாங்க பிஜேபி, அதுக்கு பதில் சொல்றதுலேயே எதிர்கட்சிகளுக்கு காலம் போயிடும். அப்படி அவங்க வந்து அஜெண்டா செட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுல வந்து president is part and parcel of parliament, அவர் எப்படி நீங்க வந்து புது கட்டடத்துக்கு கூப்பிடலன்னா செட்டியார் கடையில வாங்கின செங்கோலை வச்சு ஒரு பத்து நாள் வந்து இது கிளப்பி விட்டுருவாங்க. இந்த தமிழ்நாட்டில் வந்து அவங்களுக்கு விரோதமான மனப்பான்மை இருக்குன்னா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்சு போன கச்சத்தீவு விவகாரத்தை கிளப்புவாங்க. வெளியில வந்து பிரதம மந்திரி இப்படி சொல்றாரு, வெளி வெளிவிவகாரத்துறை வந்து என்னது கோர்ட்ல வந்து என்ன சொல்றாங்க, இந்திய அரசு அது முடிந்து போன விவகாரம், அதை பத்தி திரும்ப வந்து பேசவே கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த இரட்டை நிலையை மக்கள் பார்க்காம இருப்பாங்களா? இப்ப இவங்களுக்கு இஷ்யூஸ் கிடைக்கல, அதனால கச்சத்தீவை கிளப்பலாமான்னு பாக்குறாங்க. ஆனா இங்க ரொம்ப ஸ்டெடியா வந்து டிஎம்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நீங்க கச்சத்தீவை பத்தி பேசுங்க, அது எல்லாத்துக்கும் பதில் சொல்றோம், முதல்ல ரெண்டு கோடி என்னாச்சுன்னு சொல்லுங்கன்னு திரும்ப திரும்ப கேட்கறாங்க. இவங்ககிட்ட பதிலே கிடையாது. அதனால மக்கள் இதை பார்க்க பார்க்காம இருப்பாங்களா? மக்கள் சொல்லுவாங்கல்ல, சரியா என்னென்னமோ சொல்றீங்க, அந்த ரெண்டு கோடி என்ன அதை சொல்லுங்களேன், பதினஞ்சு லட்சம் என்ன அதை சொல்லுங்களேன், கேஸ் சிலிண்டர் விலையெல்லாம் குறைப்பேன்னு சொன்னீங்களே என்ன ஆச்சுங்கிறத பத்தி சொல்லுங்களேன். நாங்கள் வந்து யூபியில எல்லாருக்கும் கேஸ் சிலிண்டர் கொடுத்தோங்கிறாங்க. கேஸ் சிலிண்டர் கொடுத்துட்டு முதல்ல என்ன பண்ணாங்க, ரெண்டு தடவை என்னமோ கேஸ் சிலிண்டர் ஃப்ரீயா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சிலிண்டர் ஃப்ரீயா கொடுத்தாங்க.
இவ்வளவு தூரத்துக்கு விலை வந்தோம்னு அவங்க என்ன பண்ணாங்க, ஜனங்கள் வந்து கேஸ் சிலிண்டர் வாங்கவே இல்லை பல இடங்கள்ல. இப்போ உண்மை நிலவரம் இது மாதிரி இருக்கு. கழிப்பறைகள் கட்டி தந்தோம், லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கட்டி தந்தோம்னு சொன்னாங்க. கழிப்பறைக்கு நீர் வசதி செஞ்சு கொடுக்கவே இல்லை பல இடங்கள்ல. இதுதான் உண்மை நிலவரம். இது எல்லாம் இன்னைக்கு ஜனங்கள் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க வந்து அதை பத்தி ஃபீல் பண்ண மாட்டாங்களா? ஃபீல் பண்றதை இவங்க வந்து சரியான முறையில அதை பயன்படுத்திக்க தெரியணும். தேர்தல் யுக்தியாக எதிர்கட்சிகளுக்கு பயன்படுத்திக்க தெரியணும். தமிழ்நாட்டில் பயன்படுத்துறாங்க, நான் சொன்ன மாதிரி கர்நாடகாவில் பயன்படுத்தினாங்க சட்டமன்ற தேர்தலில், கேரளா தொடர்ந்து பயன்படுத்துது. மற்ற இடத்துல என்ன பண்ண போறாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும்.
நீங்க போற போக்குல ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அதாவது செட்டியார் கடையில வாங்கின செங்கோல்னு. ஆனால் பிரதமர் மோடி அது தமிழக தமிழகத்தினுடைய ஒரு பெருமையாகத்தான் அவரு சொல்றாரு பிரச்சாரத்திலேயே.
அதாவதுங்க இது மாதிரி இல்ல, இந்த தமிழகத்தின் பெருமையை சொன்னாரு, நம்முடைய மடாதிபதிகள் எல்லாம் கூட்டு போனார்ல. ராமர் கோயிலுக்கு ஏங்க எந்த மடாதிபதியும் கூப்பிடல? தனக்கு பயன்பாடு இருக்குன்னு நினைச்சு இவங்களெல்லாம் கூட்டு போனாரு. நான் ஒண்ணு கேட்கிறேன், இது வந்து செங்கோல், சோழர்களின் செங்கோல், சோழர்களின் செங்கோல், வரலாறு தெரியாதவர்கள், வரலாறு புரியாதவர்கள், வரலாற்றை மறைக்க முயல்பவர்கள் தான் இது மாதிரி அறகுற விஷயங்களை சொல்லுவாங்க. சோழர்கள்ட்ட மட்டும்தான் செங்கோல் இருந்ததா? பாண்டியன்ட்ட இல்லையா? சேரன்ட்டு இல்லையா? வடநாட்டு மன்னர்கள்ட்ட செங்கோல் இருந்ததே. நெடுஞ்செழியன் வந்து இள இளங்கோடில் சிலப்பதிகாரத்தில் என்ன எழுதுறாரு? பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்டு மன்பதை புரிந்த யானோ அரசன் யானே கள்வன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே விழுந்து உருண்டு செத்த போது பாண்டியனது செங்கோல் வளைந்தது, அவனது கொற்றக்குடை சாய்ந்தது அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. அப்ப மன்னர்களுக்கு வந்து கொற்றக்குடையும் செங்கோலும் அடையாளமா இருந்தது வந்து சோழர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் தான் அடையாளமா இருந்தது. அந்த நேரத்துல வந்து இவங்களுக்கு வந்து ஏன் நீங்க வந்து மேடம் முர்முவை கூப்பிடல அப்படின்னா அதுக்கு பதில் சொல்ல முடியல. உடனடியாக ஒரு செங்கோலை கொண்டு வந்துட்டாங்க. இது மாதிரி தான் டைவர்ஷனரி டாக்டிக் அப்படிங்கிறத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது அந்த காலத்துல எம்ஜிஆர் பாட்டுடைய படத்துடைய ஒரு பாட்டு தான் எனக்கு நினைவுக்கு வருது. எத்தனை காலந்தான் இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே. அதைத்தான் முதல்வர் சொல்றாரு, எல்லாரையும் எல்லா காலமும் ஏமாற்ற முடியாதுன்னு சொல்றாரு.
இப்போ வந்து ஸ்கேன் பண்ணுங்க ஸ்கேம் பாருங்கன்னு சொல்லி மோடியினுடைய புகைப்படத்தை வைத்து ஒரு ஸ்கேன் கூட ரெடி பண்ணி தமிழகம் முழுவதும் போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. அது திமுகவினர் தான் ஒட்டியிருக்காங்கன்னு செய்திகள் நம்ம பார்க்கிறோம். இப்ப அதன் மூலியமா அதை ஸ்கேன் பண்ணி நம்ம பார்த்தா ஒரு வீடியோ வருது. அந்த வீடியோல மோடி என்னென்ன வேலைகள்லாம் செய்திருக்காரு, மோடியினுடைய ஆட்சியில எவ்வளவு திட்டங்கள் ஸ்கேம் அந்த திட்டங்களா இருக்கு, அதுல எப்படி ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்ற புள்ளி விவரங்களோடு அதுல சொல்லப்பட்டிருக்கு. இது அப்படின்றது இந்த இது எப்படி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும், அல்லது இது ஒரு நல்ல யுக்தியா நீங்க பார்க்கறீங்களா?
அந்த அளவுக்கு டிஜிட்டைஸ் ஆகல மக்கள். ஆனா டிஜிட்டைஸ் ஆனவங்க கண்டிப்பா பார்ப்பாங்க. ஏன்னா இந்த தகவல்கள் எல்லாமே எந்த நியூஸ் பேப்பரும் போட மாட்டேங்கிறாங்க. அதான் பிரச்சனை. பிரிண்ட் மீடியாவோ எலக்ட்ரானிக் மீடியாவோ இதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. அப்ப இது வந்து போய் சேர்ந்ததுன்னா நாலு பேர் பேசுவாங்கல்ல. இப்ப பெண்களுக்கு மணிப்பூரில் இழைக்கப்பட்ட அநீதி வீடியோ வந்ததுக்கு அப்புறம் தானே மோடி வந்து அதை பத்தி பேசினாரு. அது வரைக்கும் வாயவே திறக்கலையே.
இவர் வந்து சக்தியை கேவலப்படுத்தி விட்டான்னு சொல்லும்போது அவங்க அதை தான் கேட்டாங்க காங்கிரஸ்ல இருந்து, ஏன் உங்களுக்கு மணிப்பூர்ல நடந்தது என்னன்னு சொல்லி தெரியலையா, அந்நியாரில் நீங்க என்ன பண்ணீங்க, இரட்டை என்ஜின் ஆட்சி, இரட்டை என்ஜின் ஆட்சி நீங்க இல்லை. நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். பத்து வருஷமா நாட்டை ஆள்பவர்களை பார்த்துத்தான் கேள்விகள் எழுப்பப்பட வேண்டும். சட்டமன்ற தேர்தல் வரும்போது திமுக ஏதாவது குறை செஞ்சு சொல்லுங்க, நீங்க அந்த திமுக குறையை பத்தி கேள்வி கேட்போம். ஆனா இன்னைக்கு நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்றத்தில் நாட்டை ஆள்வதற்கு தகுதியானவர்களாக பிஜேபி இருக்கிறார்களா இல்லையா அப்படிங்கிறதான் கேள்வி. அதனால அவங்கள பத்தி தான் பேச முடியும். இவங்க தங்களுடைய பத்து வருஷத்து சாதனையை சொல்லட்டுமே. பத்து வருஷம் சாதனை செய்யிட்டா என்ன சொல்லுவாங்க? ஒரு கோடியே எழுபத்தெட்டு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு நாங்க வந்து லோன் கொடுத்துருக்கோம் இளைஞர்களுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு கோடியே எழுபத்தெட்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டுங்கிறது எங்கேயும் எண்ண முடியாது. ஆனா சிலிண்டர் விலை இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும். கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டியது. விவசாயிகளை எப்படி நடத்துனாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இந்த நாட்டுடைய விவசாயிகள் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து ஒரு பையன் ராணுவத்துக்கு போயிருப்பான். அவங்க மேல தேச விரோத சட்டத்துப்படி அவங்க வந்து வழக்கு போட்டாங்க. எல்லாரும் பார்த்தோம். எம் நாட்டு இளங்க பெண்கள், இந்த நாட்டுக்கு பெருமை தேடி தந்தவங்க, ஒலிம்பிக்ல போய் மெடல் வாங்கிட்டு வந்தவங்க, அந்த பெண்களை எப்படி கேவலமா நடத்துனாங்கன்னு சொல்லி பார்த்தோம். இவங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேங்க, நம்மள மாதிரி வாக்காளர்களுக்கு வந்து எல்லா கட்சிகளையும் பற்றி விமர்சனம் இருக்கு, நமக்கு வந்து தகுதி இருக்கு, உரிமை இருக்கு, அருகதை இருக்கு. பிஜேபிக்கு இன்னொரு கட்சியை பத்தி குறை சொல்றதுக்கான அருகதையே கிடையாது. எல்லா வகையான கிரிமினலையும் உள்ள வச்சுக்கிட்டு, எல்லா வகையான கிரிமினல் ஆக்டையும் வந்து கண்டுக்கிடாம இருந்துகிட்டு இவங்க யார் மத்தவங்களை குறை சொல்றதுக்கு? இதுதான் உண்மை நிலவரம். அது ஜனங்களுக்கு தெரியாமல இருக்கு.
இப்போ முன்னாள் தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரி குரேஷி வந்து ஒரு நகைச்சுவையாக அவர் போட்டிருந்தாலுமே கூட அதை வந்து பொலிட்டிக்கலா நம்ம பார்க்க வேண்டியதாகவும் இருக்கு. நூத்தி எண்பத்தைந்து சீட்டு தான் வந்து இறுதியாக அவர்களுக்கு கிடைக்கும்னு அது போட்டிருந்தாரு. மறைமுகமாக அதை நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த நூத்தி எண்பத்தைந்து சீட்டு தான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படின்றது?
நான் ஏற்கனவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் தேர்தலில் ஜோசியம் சொல்ல மாட்டேன்.
ஆ ஓகே ஓகே
நான் என்ன சொன்னேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்த ஆதரவு பலம், அந்த அளவுக்கான ஆதரவு, பலத்த ஆதரவு வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு இல்லை. இது ஃபீல்டில் வந்து பார்த்துட்டு சொன்னவங்க என்கிட்ட சொல்றாங்க. எனக்கு நண்பர்கள் வந்து அனைத்து இந்தியாவிலும் இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்கேன் நான். அவங்க வந்து சொல்றாங்க. அதை நம்ம சொல்ல முடியுமே ஒழிய உடனடியாக உங்களுக்கு நூத்தி இருபத்தஞ்சு கிடைக்கும், நூத்தி எண்பத்தஞ்சு கிடைக்கும், முன்னூத்தி இருபது கிடைக்கும். நான் இன்னொன்னு சொல்லியிருக்கேன், நான் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடத்தியிருக்கேன், சட்டமன்ற தேர்தல் நடத்தியிருக்கேன், ஊராட்சி மன்ற தேர்தல் நடத்தியிருக்கேன், பஞ்சாயத்து தேர்தல் நடத்தியிருக்கேன். கேட்டாக்லிஸ்மிக் இன்சிடென்ட் ஒன்று சொல்லுவாங்க, நெஞ்சத்தை உலுக்கும் நிகழ்வு தேர்தலுக்கு முன்னாடி நடந்துச்சுன்னா அது என்னது? மிஸ்ஸஸ் காந்தி கொல்லப்பட்டது, ராஜீவ் காந்தி கொலை செய்யப்பட்டது, எம்ஜிஆர் உடல் நலம் இல்லாமல் இருந்தது, இதெல்லாம் நெஞ்சத்தை உலுக்கும் நிகழ்வு. அப்படி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி வந்துருச்சுன்னா தேர்தல் எந்த பிரச்சாரமும் எடுபடாது, அவங்களுக்கு ஆதரவா போயிடும். மிஸ்ஸஸ் காந்தி ஜெயிச்ச மாதிரி, ராஜீவ் காந்தி இது இறந்த உடனே இவங்க வந்து ஜெயிச்ச மாதிரி, காங்கிரஸ் வந்து ஜெயிச்ச மாதிரி, அது மாதிரி வந்து ஆயிரும். ஆனால் அப்படி கேட்டக்லிஸ்மிக் இன்சிடென்ட் எதுவுமே நடக்காம இருந்தால் தேர்தல் நிலவரம் எப்படி போகுங்கிறத தேர்தலுக்கு ஏழு நாளைக்கு முன்னாடி தான் சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஏழு நாளுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன வேணாலும் நடக்கலாமே, எந்த நிகழ்வு வேணாலும் நடக்கலாம்.
ம் ம்
புல்வாமா நடக்கும்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? புல்வாமாவை இவங்க எப்படி திசை திருப்புவாங்கன்னு யாராவது எதிர்பார்த்தாங்க? இவங்களுடைய தவறு, குற்றம்னு சொல்லுவேன், அரசுடைய தவறு. அதை எப்படி திசை திருப்பி போட்டாரு? சத்யபால் மாலிக் வந்து ஜேஎன்கேல கவர்னரா இருந்தாரு, இவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநர். அவர் என்ன சொன்னாரு? இது வந்து நான் சொன்னதுக்கு அப்புறமா அவங்கள வந்து நீங்க பை ரோடு அனுப்பாதீங்க, சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்ல அனுப்பாதீங்க, பை ஏர் அனுப்புங்க, ஏன்னா அங்க வந்து எனிமிகளுடைய நடமாட்டம், எதிரிகளுடைய நடமாட்டம் அதிகமா இருக்குன்னு நான் சொன்னதுக்கு அப்புறமும் இவங்க அது மாதிரி நடத்துனதுனாலதான், அவங்க அனுப்புனதுனாலதான் நம்முடைய வீரர்கள் கொல்லப்பட்டார்கள்னு சொல்றாரு. உடனடியா வந்து இவங்க வந்து என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும், இவருக்கு வந்து தெரியாதுன்னு சொல்லி இவர் மேல சிபிஐ அனுப்புறாங்க. இவர் இந்த உண்மையை சொன்னதுக்கு சரி இவர்கிட்ட சிபிஐ அனுப்புனாங்க. இன்னொருத்தர் சொன்னாரு, General Roy Chowdhury, who was formerly general officer commanding of the Indian Army, அவர் என்ன சொன்னாரு? It's a failure of the intelligence, it's a failure of home மினிஸ்ட்ரின்னு சொன்னாரு. அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்? ஒண்ணும் செய்ய முடியல. உண்மை அதுதானே. இன்னைக்கு அதை பத்தி பேசுறாங்களா? இவங்க செஞ்ச தவறுகளை பத்தி பேசவே மாட்டாங்க. அதெல்லாம் இன்னைக்கு மறுபடியும் திரும்ப வந்து இவங்க கேட்கணும், எதிர்கட்சிகள். ஒரு நாட்டையே திசை திருப்பினீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, உண்மை என்ன, யார் அதுக்கு பொறுப்படுத்திக்கிட்டது அப்படின்னு சொல்லி கேட்கணும். எல்லாத்தையும் சேர்த்து இதையும் சேர்த்து கேட்கணும். இது எதுக்கும் இவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. புதுசு புதுசா எதிர்கட்சி மேல ஏதாவது பேசலாமா, வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. இந்த வாரிசு அரசியல் இதெல்லாம் வந்து இவங்க பேசுறது, மறுபடியும் சொல்றேன், இவங்க பேசுறதுக்கு அருகதை இல்லை. அதனால இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யணும், பத்து ஆண்டுகள் அரசாண்டம், எங்களுடைய ஆட்சியில இதெல்லாம் சாதனைகள், ஆர்டிகல் த்ரீ செவன்டி அபாலிஷ் பண்ணாங்க, இதெல்லாம் இவங்களுடைய சாதனை, அது சந்தேகம் கிடையாது. அப்ப அந்த சாதனை வந்து மக்களுக்கு வந்து வேதனையா இருந்துச்சா? ராமர் கோயில் எல்லாருக்கும் நல்லதுதான். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கோயில் இந்தியாவில வந்து கட்டிருக்காங்கிறத பத்தி யாருக்கும் எந்த விதமான மன வருத்தம் இருக்கு. சிஏஏ கொண்டு வந்திருக்காங்க. கான்ஸ்டிடியூஷன் இது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து பல பேருக்கு தெரியாது. இது ஆறாவது அமெண்ட்மெண்ட், இது புதுசு இல்லை. இது சிட்டிசன்ஷிப் ஆக்ட் வந்து இதுக்கு முன்னாடி அஞ்சு தடவை அமெண்ட் ஆயிருக்கு. ஆனா எப்படிப்பட்ட அமெண்ட்மெண்ட், யாரையுமே பாதிக்காத அளவுக்கு. அதாவது இந்திய நாட்டு குடிமகனாக இருக்கணும்னா ரெண்டு பேர்ல அப்பா அம்மா ரெண்டு பேர்ல ஒருத்தராவது இந்திய குடிமகனாக இருக்கணும், இன்னொருத்தங்க வந்து இல்லீகல் இமிகிரண்டா இருக்கக்கூடாது. இப்படி எல்லாம் இந்த நாட்டை காப்பாத்துறதுக்காக போடப்பட்ட சட்டங்கள். இன்னைக்கு என்ன சட்டம் கொண்டு வந்திருக்காங்க? இது நாட்டுடைய ஒற்றுமையை காப்பாற்றுறதா? இதெல்லாம் வந்து தங்களுடைய சாதனையா சொன்னாங்கன்னா எதிர்கட்சிகள் கேட்கத்தானே செய்வாங்க. இதையும் தவிர உங்களுடைய வேதனைகளை பத்தி சொல்ல மாட்டேங்கிறீங்களே, ரெண்டு கோடி பேர் வேலை வாய்ப்பு என்னாச்சு கேட்பாங்கல்ல, அதுக்கு பதில் சொல்லட்டுமே. பதில் சொல்ல திராணி இல்லையே, பதில் சொல்லாம ஓடிட்டே இருக்காங்க. அது ரொம்ப கேள்வித்தரம். ஒருத்தர் பக்கோடா விற்கிறதெல்லாம் வந்து பிசினஸ் இல்லையான்னு சொல்லி கேட்டார். பிசினஸ் தான். அப்ப நாட்டுல எல்லாரும் பக்கோடா விற்கணுமா? அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். இவர் வந்து திருபாய் அம்பானி வந்து பெட்ரோல் பம்ப்ல வந்து பெட்ரோல் தான் போட்டுக்கிட்டு இருந்தார். அதுல இருந்து மேல வந்தார். இங்க இருந்த ஒரு வைஸ் பிரசிடென்ட் வந்து இந்தியாவுடைய வைஸ் பிரசிடென்டா இருந்தவர் வந்து ஒரு ஒரு கான்ஸ்டபிளா இருந்து லைஃப் ஆரம்பிச்சாரு. பெருமையான விஷயங்கள் அதெல்லாம். ஆனால் அந்த லெவல்லேயே முடிஞ்சிடணுமா? அடுத்த லெவலுக்கு போறதுக்கு நீங்க என்ன ப்ரொவைட் பண்ணீங்க? கேட்டலிட்டிக்கல் சப்போர்ட் வந்து கவர்மெண்ட் என்ன கொடுத்தீங்க? அதெல்லாம் பத்தி கேட்டா இவங்ககிட்ட பதில் இருக்காது. எப்படி செஞ்சாத்தானே பதில் சொல்ல முடியும்? செய்யவே இல்லையே, அதுதான் பிரச்சனையே.
கடைசியா கடைசி ஏழு நாட்கள் தான் வந்து தீர்மானிக்கும் தேர்தல் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ கோவையில் நடக்கிறத பார்த்தா கோவையில எப்படியாவது கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று நினைக்கிறார்கள் பாஜக அப்படின்னு திமுக வேட்பாளர் வந்து வெளிப்படையாக சொல்றாரு. வட மாநிலத்திலிருந்து இளைஞர்களை கல களத்துல இறக்கியிருக்காங்க, நிறைய நிறைய இளைஞர்கள் படித்தவர்கள்லாம் வந்து வெளி மாநிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த வந்து சொல்றாங்க. இங்க கலவரத்தை தூண்டுவார்களோ என்ற அச்சம் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பார்க்கறீங்க? இது திடீரென்று நடந்ததா அல்லது எப்படி நீங்க எப்படி பார்க்கறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க?
இல்லை, பொதுவாக வந்து தோக்குற சூழ்நிலை உறுதியாயிருச்சுன்னா அந்த அப்படிப்பட்ட கட்சிகள் வந்து மற்ற பலங்களை வந்து பிரயோகிக்க முயற்சி செய்வாங்க அப்படிங்கிறது உண்மைதான். பிஜேபி அதற்கு அதனால வெளியிலிருந்து ஆட்களை கொண்டு வந்துருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் ஆட்சி நடத்துறது வந்து தமிழக அரசு வந்து டிஎம்கே கீழே தான் இருக்கு, ஆளுங்கட்சி வந்து திமுக தானே. அப்போ இவங்க வந்து அந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பான வழிகள் யாராவது கொண்டு வரப்பட்டால் அவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்ல வேண்டியது தானே. ஆதாரத்தோட எலெக்ஷன் கமிஷன்ல சொன்னா வசதியா இருக்கும்.
ஆதாரம் ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் அண்ணாமலை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு, அண்ணாமலையினுடைய வெற்றி வந்து நிச்சயமாக வெற்றி அடைவார் அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இருந்தும் ஏன் இப்படி ஒரு திட்டம் அங்க நிகழ்த்தப்படணும்னு நினைக்கிறாங்க? நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அண்ணாமலை நிச்சயமாக வெற்றி பெறுவார் நம்பிக்கை இருந்ததுன்னா அவங்க இந்த மாதிரி கலாட்டாவுக்கு வந்து ஆள் கொண்டு வர மாட்டாங்க. கலாட்டாவுக்கு ஆள் கொண்டு வரது உண்மையாக இருந்தால் அண்ணாமலை தோற்பதை பற்றி அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள்.
மாநில தேர்தல், அதாவது இந்த தேர்தலை வந்து நீங்க முன்னாடி முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, இது வந்து மாநிலத்துக்கான தேர்தல் கிடையாது, இந்தியாவுக்கான தேர்தல் அப்படின்னு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இதை வந்து திசை திருப்ப பார்க்கிறாங்க. இது ஒரு மாநிலத்துக்கான தேர்தலாக திமுக விசஸ் அதிமுகன்னு கொண்டு போய் நிறுத்த ட்ரை பண்றாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவர் வந்து மோடியை பற்றி பேச மாட்டேன்றாரு, மோடியினுடைய ஆட்சியை பற்றி பேச பேச மாட்டேன்றாருன்னு ஸ்டாலினுடைய குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கு. நீங்க எப்படி எடப்பாடியினுடைய இந்த ஸ்டாண்டு இல்ல எடப்பாடி பேசுகிறார், ஆனால் எடப்பாடியும் வந்து ஒரு சில இடங்கள்ல மோடியை குறிப்பிடாமல் விமர்சனம் செய்கிறார் பாஜகவை சில திட்டங்களை பற்றி, அதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அந்த அரசியல் நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
அது என்னங்க கடிதோச்சி மெல்லறிகன்னு சொல்லி சொன்ன மாதிரி அப்படி நைஸா லேசா சொல்றதுல விளங்கலையே. இது வந்து நாடாளுமன்ற தேர்தல், தாக்குதல் நடத்த வேண்டும் என்பது கண்ணியத்துடன் வார்த்தை போர் நடத்தப்பட வேண்டும்.
ம்.
ஆனால் வார்த்தை போர் உக்கிரமாகத்தான் இருக்க வேண்டும். அதனை பேரே சொல்லாம தாக்குறது. ஏதாவது ஒரு தடவை வந்து இந்த சோ ஒரு படத்துல என்ன பண்ணுவாரு, எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை மொத்து மொத்துன்னு மொத்திக்கிட்டு இருப்பாங்க. சோ என்ன பண்ணுவாரு, யாரு நைஸா வந்து அவனை ஒரு அடி அடிச்சு ஓடி போயிடுவார் அந்த இடத்த விட்டு. அவரை பார்க்க கூடாது அவன் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரில இருக்கு எடப்பாடி பழனிசாமி செய்யறது. இந்த கலாட்டா கல்யாணங்கிற படத்துல அந்த சீன் வரும். இப்ப நம்ம பேசுறது இவரை பாதிச்சு இவர் மனசை நோகடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே வந்து தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து ஒத்தடம் கொடுத்து ஒத்தடம் கொடுத்து அட்டாக் பண்ற மாதிரில இருக்கு. இது எப்படி சரியாகும்? நிச்சயமா சரியாகாது.
பிரதமர் மோடி அவர்களும் அதிமுகவை தூக்கி தான் பேசுறாரே தவிர ஜெயலலிதா அவர்களை குறிப்பிட்டு பேசுறாரு, ஜெயலலிதாவை பாராட்டி பேசுகிறார். எடப்பாடியை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல, அவரும் எதிர்த்து தான் களமாடுறாரு. ஆனால் அதிமுகவை பற்றி பெரிதாக பேசுவதில்லை மோடி, அதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்ப இந்த டாக்டிக்ஸ் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அவங்க மடைமாற்றம் பண்ணிருங்க, சில இடத்துல வந்து எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு சொல்லி பிஜேபி வந்து ரகசியமா பேச்சுவார்த்தை நடத்துறாங்களோ அப்படின்னு சொல்லி சந்தேகிக்க வேண்டியது. நாங்க தான் எம்ஜிஆர் பத்தி நல்லா தானே சொல்றோம், ஜெயலலிதா பத்தி நல்லா தானே சொல்றோம். என்ன ஏடிஎம்கே வந்து ரசிகர்களால் ரசிகர்களை பலத்தை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட கட்சி. அது வந்து கொள்கை மறவர்களுடைய வந்து அடி அந்த அந்த ரசிகர்கள் சில பேர் கொள்கை மறவர்களாக இருந்தாங்க. மற்றபடி திமுக வந்து வித் ஆல் it's deficiencies, திமுகவுக்கும் குறைகள் இருக்கும். ஆனா அடிப்படையா வந்து சில கொள்கைகளை நம்பிக்கை உள்ளவங்க. அந்த கட்சி திராவிடர் கழகம்ங்கிறது அது ஒரு சமூக அமைப்பு, முழுக்க முழுக்க கொள்கையில நம்பிக்கை உள்ளவங்க மட்டும்தான் அங்க இருந்தாங்க. ஏன்னா அங்க சேர்றதுனால எந்த ஆதாயமும் யாருக்கும் கிடையாது. அது ஒரு சமூக அமைப்பு, அது ஒரு அரசு கண்ட்ரோல்ல வச்சிருக்கலாம். அங்கிருந்து லைசன்ஸ் வாங்க முடியாது, கோட்டா வாங்க முடியாது, ஒண்ணும் வாங்க முடியாது. அப்ப முழுக்க முழுக்க அப்படி இருந்த கொள்கை மறவர்களில் இருந்துதான் பெரும்பான்மையானவர்கள் இந்த திமுகவுக்கு வந்தாங்க, மேல இருந்து கீழே வரைக்கும். அதனால அங்க வந்து ஒரு பாரம்பரியம் இருந்தது. அது மாதிரி அதிமுகல ஒரு பாரம்பரியம் என்ன இருந்தது? எங்க எம்ஜிஆர் தர்மவான், ஏழைகள்னா சரி டக்குன்னு வந்து நிப்பாரு, எங்க வாத்தியார் அவர் கூட தான் நிற்போம் அப்படின்னு வந்து ரசிகர்கள் தான் அதிகமாக இருந்தார்கள். மோடியுடைய கால்குலேஷன் என்னன்னா, முதல்ல எங்க வாத்தியார் நாங்க, புரட்சி தலைவர் நாங்க, அடுத்து அம்மானு ஜெயலலிதா சொன்னாங்க, அடுத்து அப்பான்னு எங்க சென்னி சொல்றதுக்கு எவ்வளவு நேரமாகும்? ஏன்னா ஒரு முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் வந்து ஓப்பனாக சொன்னார்ல, மோடி எங்கள் டேடின்னார்ல. அப்ப இது மாதிரி வந்து அவங்களும் இந்த பக்கம் இழுத்துடலாம் அப்படிங்கிற கால்குலேஷனா இருக்கும். அப்படி இழுத்துடணும்னு நினைச்சா அவங்களை திட்டக்கூடாதுல்ல, அதனால திட்டாம இருக்காங்க.
இந்த இந்த தேர்தலுக்கு பிறகு திரா திராவிட கட்சியில ஒரு கட்சி இல்லாம போயிடும்னு அண்ணாமலை சொல்றாரு. அப்ப அது அதிமுகவா திமுகன்ற ஒரு கேள்வியும் வந்துடுதுல.
அண்ணாமலைக்கு ஆயிரம் கனவுகள், இதுக்கு மேல என்ன சொல்றதுக்கு இருக்கு?
நன்றி சார், பல விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
ஓகே, வணக்கம் வணக்கம்.